ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வேலு நாச்சியாருங்கிற டாபிக் பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த டாபிக் வந்து சிலபஸில் ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம் மற்றும் யூனிட் எயிட்டில் கவர் ஆகுது. கவர்மெண்ட் எக்ஸாமில் அடிக்கடி கேட்கப்படக்கூடிய ஒரு டாபிக் தான் வந்து வேலு நாச்சியார். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வேலு நாச்சியார் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதாவது வருஷம் ராமநாதபுரம் மன்னரான செல்லமுத்து சேதுபதிக்கு மகளாக பிறக்கிறாங்க. மன்னருக்கு வந்து ஆண் வாரிசு இல்லாதனால இவங்க ஒரு ஆண் மகனை போல் வளர்க்கப்படுறாங்க. சிலம்பம், குதிரை ஏற்றம், வளரி போன்ற தற்காப்பு கலைகள்லாம் பயிற்சி பெற்று ரொம்பவே வீரமாக வளர்றாங்க. வீரத்தில் மட்டும் இல்லாமல் கல்வியிலையும் வந்து வேலு நாச்சியார் ரொம்பவே சிறந்து விளங்குறாங்க. ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது ஆகிய மொழிகளில் வந்து புலமை பெற்றிருந்தாங்க. வேலு நாச்சியார் தனக்கு பதினாறு வயசு இருக்கும்போது சிவகங்கை மன்னரான முத்துவடுகநாதரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு பிறந்த மகள் தான் வந்து வெள்ளச்சி நாச்சியார். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டாவது வருஷம் லெப்டினன்ட் கர்னல் பான்ஜோர் மற்றும் ஆற்காடு நவாப்போட கூட்டுப்படைகள் வந்து காளையர் கோவில் அரண்மனையை தாக்குனாங்க. அங்கே நடந்த போரில் வந்து முத்துவடுகநாதர் வந்து கொல்லப்பட்டாங்க. முத்துவடுகநாதர் இறந்ததுக்கப்புறம் வேலு நாச்சியார் தனது மகளான வெள்ளச்சி நாச்சியாரோட கோபால நாயக்கர் பாதுகாப்பில் திண்டுக்கல் அருகிலுள்ள விருப்பாச்சியில் வந்து எட்டு ஆண்டுகள் தலைமறைவாக வாழ்ந்தாங்க. அவங்க தலைமறைவாக வாழ்ந்த காலத்தில் ஒரு படைப்பிரிவு உருவாக்குனாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹைதர் அலியோட ஒரு கூட்டமைப்பையும் ஏற்படுத்திக்கிட்டாங்க. வேலு நாச்சியாரோட படை தளபதி யாருன்னா தாண்டவராயன். தாண்டவராயன் வந்து வேலு நாச்சியார் சார்பில் ஹைதர் அலிக்கு கடிதம் ஒன்று எழுதினாங்க. அந்த கடிதத்தில் ஆங்கிலேயரை தோற்கடிக்கிறதற்காக ஐயாயிரம் காலாட்படை வீரர்களையும் ஐயாயிரம் குதிரைப்படை வீரர்களையும் அனுப்புமாறு கோரிக்கை விடுத்தாங்க. அவங்களோட கோரிக்கையை ஏற்றுக்கிட்ட ஹைதர் அலி வந்து தனது திண்டுக்கல் படைத்தலைவரான சையது கிட்ட வேலு நாச்சியாருக்கு தேவையான உதவிகளை வழங்குமாறு ஆணையிட்டாங்க. ஹைதர் அலியோட உதவியோட வேலு நாச்சியார் வந்து சிவகங்கையை மீண்டும் கைப்பற்றினாங்க. அதுக்கப்புறம் மருது சகோதரர்களோட உதவியோட அரசியாக வந்து முடிசூடிக்கிட்டாங்க. இந்தியாவில் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தை எதிர்த்த முதல் பெண் அரசி யாருன்னா வேலு நாச்சியார் தான். வேலு நாச்சியாரோட படைப்பிரிவு வந்து ரெண்டு தொகுதிகளாக இருந்துச்சு. ஒன்று வந்து ஆண்கள் படைப்பிரிவு, ஒன்று பெண்கள் படைப்பிரிவு. ஆண்கள் பண் படைப்பிரிவோட தலைவர் யாருன்னா மருது சகோதரர்கள். மருது சகோதரர்கள் வந்து முத்துவடுகநாதர்கிட்ட ஒரு நம்பிக்கைக்குரிய படைத்தளபதிகளாக இருந்தாங்க. வேலு நாச்சியாரோட பெண்கள் படைப்பிரிவோட தலைவர் வந்து குயிலி. வேலு நாச்சியாரோட பெண்கள் படைப்பிரிவோட பேர் வந்து உடையாள் படைப்பிரிவு. இந்த படைப்பிரிவுக்கு ஏன் உடையாள் படைப்பிரிவுன்னு பேர் வந்துச்சுன்னா, ஆங்கிலேயர் வந்து குயிலியை காட்டி கொடுக்கும்படி உடையாளுங்கிற மேய்த்தல் தொழில் புரிந்த பெண்கிட்ட கேட்டாங்க. ஆனால் அவங்க வந்து குயிலியை காட்டி கொடுக்க மறுத்தனால ஆங்கிலேயர் வந்து உடையாளை கொன்னுட்டாங்க. உடையாளோட தியாகத்தையும் வீரத்தையும் போற்ற விதமாக வேலு நாச்சியார் வந்து அவங்க பெண்கள் படைப்பிரிவுக்கு உடையாள் படைப்பிரிவுன்னு பேர் வச்சாங்க. குயிலி வந்து வேலு நாச்சியாரோட ஒரு நம்பிக்கைக்குரிய தோழியாக வந்து திகழ்ந்தாங்க.
குயிலி ஆங்கிலேயரை உளவு பார்க்க போனப்போ ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதாவது வருஷம் அவங்க தனக்குத்தானே நெருப்பு வச்சுக்கிட்டு ஆங்கிலேயரோட ஆயுத கிடங்களை வந்து குதித்து ஆங்கிலேயரோட அனைத்து ஆயுத தடவாளங்களையும் வந்து தாக்குனாங்க. வேலு நாச்சியார் வந்து கடைசி வரைக்கும் ஆங்கிலேயர் கையில் பிடிபடாமலேயே இருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறாவது வருஷம் இயற்கை எய்தினாங்க. தனக்கு அறுபத்தி ஆறு வயசு இருக்கும்போது வேலு நாச்சியார் வந்து காலமானாங்க.